நீ என்ன பெரிய மன்னரா? பொன்முடியை நீக்க வைத்து சம்பவம் செய்த நீதிபதி கொஞ்ச நஞ்ச மானமும் போச்சே. முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக தானா முன்வந்து உயர்நீதிமன்றம் எடுத்த வழக்குல அரசியல்வாதிகளின் பேச்சு உரிமையின் வரம்புகளை பத்தி சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல எல்லைகளை தாண்டுவதற்கான உரிமை அரசியல்வாதிகளுக்கு இல்ல. அவங்களோட உரையாடல்களை நீதிமன்றம் அமைதியா பார்த்து கொண்டு இருக்க முடியாது அப்படின்னு நீதிபதி வேல்முருகன் இந்த வழக்கோட விசாரணையில கடுமையா கூறியிருக்காரு. சைவம், வைணவம், பெண்களை பத்தி சர்ச்சைக்குரிய வகையில கருத்துக்கள் தெரிவித்ததா முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக பல புகார்கள் வந்திருக்கு. இந்த வழக்கு நீதிபதி வேல்முருகன் முன்னிலையில நேத்து மறுபடியும் விசாரணைக்கு வந்தப்ப தமிழக அரசு தலைமை வழக்கறிஞர் PS Raman Bharatiya நீதி ஜனனத்தின் அடிப்படையில புகார்களுக்கு தொடக்க விசாரணை நடத்தப்பட்டதாகவும் அதுல குற்றம் இல்லை என தெரிவித்ததையும் தெரிவிச்சாரு. அதே சமயம் புகார்களை காவல்துறையினர் முடித்திருக்கலாம், அதை எதிர்த்து சம்பந்தப்பட்ட புகார்தாரர்கள் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு பதில் கொடுத்த நீதிபதி புகார்தாரர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினாரு. அதுக்கு தலைமை வழக்கறிஞர் வாக்குமூலம் பெறப்பட்டு அதன்படி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னாரு. இதை தொடர்ந்து நீதிபதி கண்டனம் தெரிவிச்சாரு. புகார்தாரர்கள் மேல்முறையீடு செய்யலாம், இந்த அவமதிப்பு வழக்கு தொடரப்பட வேண்டும் அப்படின்னு அவர் வலியுறுத்தினாரு. அதுக்கப்புறம் நீதிபதி அரசியல்வாதிகளோட பேச்சுகள் பத்தி ஆளுமையான விமர்சனம் செஞ்சாரு. மைக் முன்னாடி பேசுற ஒவ்வொருத்தரும் அவங்கள நாட்டோட மன்னர்களா நினைக்கிறாங்க, இது ஒருபோதும் ஏற்க முடியாது அப்படின்னு அவர் கண்டிச்சாரு. ஜனநாயக நாட்டுல வாழும் மக்களோட உணர்வுகளை மதிக்கிறது அரசியல்வாதிகளோட பொறுப்பு. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற பேர்ல வானமே எல்லையா இருக்கலாம் அப்படிங்கறத நினைச்சு செயல்படுறது தவறு அப்படின்னு நீதிபதி தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. அதுக்கப்புறம் தொடக்க விசாரணை அப்ப சம்பவம் நடந்ததா இல்லையா அப்படிங்கிறது முக்கியமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் மட்டும்தான் வழக்கு பதிவு செய்யப்படும். காவல்துறை அதிகாரிகள் தங்களே தீர்ப்பு எழுத முடியாது அப்படின்னு நீதிபதி சுட்டிக்காட்டினாரு. இந்த வழக்குல புகார்கள் முடிக்கப்பட்டதா கூறப்பட்டா அதுக்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதையும் சம்பந்தப்பட்ட புகார்தாரர்களுக்கு தகவல் வழங்கப்பட்டதையும் உறுதி செய்ய வேண்டும், இல்லைனா அது தீவிரமா கருதப்படும் அப்படின்னு நீதிபதி எச்சரித்தாரு. இந்த வழக்கு கருத்து சுதந்திரத்தோட பேர்ல சமூக ஒற்றுமையை பாதிக்கும் வகையில பேசும் அரசியல்வாதிகளுக்கு எதிரா நீதிமன்றமே எடுத்திருக்கிற முக்கிய முன்னோட்டம் அப்படின்னு கருதப்படுது. நீதிமன்றத்தோட இந்த கருத்துக்கள் அரசியல் பேச்சுகள்ல ஒரு சட்ட வரம்பு இருக்க வேண்டும் அப்படிங்கறத வலியுறுத்துது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் தொடர்ந்து சில அமைச்சர்கள் மேடைகள்ல சர்ச்சையான பேச்சுக்கள் மூலம் பரபரப்பை உருவாக்கி வர்றாங்க. இந்த சூழல்ல நீதிபதி வேல்முருகன் தாமாக முன்வந்து இந்த வழக்கை விசாரிச்சு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது தேர்தல் நெருங்கும் நேரத்துல திமுகவுக்கு இடையூறா மாறி இருக்கு.
இந்த மாதிரி முக்கிய நிகழ்வுகள் அரசியல் பேச்சு நெறிமுறைகளை மாற்றக்கூடியது. உங்க ஒவ்வொரு ஆதரவும் இந்த மாதிரியான நிகழ்வுகளோட பின்னணிய அறிய வழிகாட்டியா அமையும்.